யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு இரத்தினசபாபதி குருபரன் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னசபாபதி பார்வதி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சற்குணம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், உதயவேணி அவர்களின் அன்பு கணவரும், தயாபரன் சிவபரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், மதன்ராஜ் அவர்களது அன்பு தந்தையும், கௌதமி அவர்களின் பாசமிகு மாமனாரும், ஜெயரத்னராஜா காலம் சென்ற ஜெயந்திரா ஆகியோரின் அன்பு சம்பந்தியும், சசிகலா சகுந்தலா தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், வினிதா ஜெனிதா சிந்துவர்மன் ஆகியோரது பெரிய தந்தையும், காலம் சென்ற புவனேந்திர ராணி கிருபானந்தன் சிவானந்தன் கமலராணி அழகானந்தன் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், காலம் சென்ற கிருஷ்ணவேணி கமலவேணி குமரசூரியர் கேதீஸ்வரநாதன் சிவஞான தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுபாஷினி அவர்களின் பாசமிகு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.